ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க தமிழக அரசு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு குறிப்பாக முதியோர், மாற்றுத்திறனாளிகள், திருநர்கள், சிறப்பு பிரிவினர்களுக்கு திமுக அரசு கூடுதல் கவனம் செலுத்தி அவர்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதில் ஒன்றுதான் தாயுமானவர் திட்டம். தமிழகத்தில் அரிசி, கோதுமை இலவசமாகவும், சர்க்கரை, சமையல் பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை மானிய விலையிலும் நியாய விலைக்கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த பொருட்களை ரேஷன் அட்டைதாரர்கள் மாதந்தோறும் வாங்கி வருகின்றனர். ஆனால் ரேஷன் கடைகளுக்கு நேரடியாக சென்று பொருட்களை முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு வாங்க முடியாத சூழல் நிலவுகிறது. இதனால் அவர்களுக்கு எளிதாக ரேஷன் பொருட்கள் கிடைத்தும் தமிழக அரசு தாயுமானவர் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் மூலம் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. 70 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியவர்களின் வீடுகளுக்கே சென்று மாதந்தோறும் இரண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது இந்த திட்டத்தில் தகுதியான பயனாளிகளை அதிகரிக்கும் நோக்கில் தமிழக அரசு வயது வரம்பை குறைத்துள்ளது. அதாவது 70 வயதுக்கு மேல் மட்டும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அந்த வயது 65 வயதாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் இனி வீட்டிலிருந்தே ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்த திட்டத்திற்கான அறிவிப்பை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தேர்வியை தேர்வு செய்து ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடைகளுக்கு உத்தரவிட்டு வருகின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் கூட முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் வீடுகளுக்கே சென்று வழங்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முன்கூட்டியே வழங்கப்பட்டது. தொடர்ந்து நவம்பர் மாதமும் முன்கூட்டியே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது.